Guys, நான் தான் Ungal Maanavan sabari. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்றே வந்து நம்ம கரக உற்சவம் வீடியோ போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து அரக்கோணத்தில் விமர்சையாக நடக்கிற மயான கொள்ளை வீடியோ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அம்மன் சுடலைக்கு கிளம்புற வீடியோவை பார்த்துட்டு எல்லாம் தரிசனம் பண்ணிக்கோங்க. உங்கள் வேண்டுதல், உங்கள் ஆசையை வந்து அம்மன் கிட்ட வேண்டிக்கோங்க. என்ன வேண்டினீங்களோ மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க காய்ஸ். இந்த இடத்துக்கு தான் மயானத்துக்கு அம்மன் வருவாங்க. சுடலைக்கு வந்துட்டு வீட்டுக்கு திரும்பி போய்கிட்டே இருக்கோம். வர வழியில் வந்து நாங்கள் இந்த காளி வேஷம், காட்டேரி வேஷம்லாம் பார்த்தோம். நீங்களும் பார்த்து உங்கள் வேண்டுதலை தெரிவிங்க. எப்படியோ வெற்றிகரமாக வாரா பிரிட்ஜுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். இந்த வீடியோக்கு மறக்காமல் எல்லாரும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட்லாம் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், காளி வேஷம், காட்டேரி வேஷம் போட்டவங்களாம் டான்ஸ் ஆடுறாங்க. அரக்கோணத்தில் ஃபேமஸாக மயான கொள்ளை திருவிழா எப்படி நடக்குதோ, உங்கள் ஊரில் என்ன ஃபேமஸாக திருவிழா நடக்குமோ அதை மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான காட்சி. அம்மா வந்து தன்னுடைய பையனுக்கு பொட்டு வச்சு விட்றாங்க. நம்ம சேனலில் லாங் வீடியோ இனிமேல் நிறைய போட போகிறோம். மறக்காமல் எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். எங்கள் ஊர் திருவிழா வந்து எப்பவுமே இப்படி தான் நடக்கும், ஆட்டப்பாட்டமாக. உங்கள் ஊர் திருவிழா எப்படி நடக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோவை உங்கள் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, யாருன்னே தெரியாதவங்களுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த அம்மன் தரிசனம் கிடைக்கட்டும். எங்கள் ஊரில் வருஷ வருஷம் இந்த மாதிரி ஒரு 2 தேர் இழுப்பாங்க. அவங்க அவங்க வேண்டுதலை ஊக்கு போட்டுட்டு அவங்க வேண்டுதலை செய்கிறாங்க.
எங்கள் ஊரில் நிறைய குட்டி பசங்க கூட வேஷம் போடுவாங்க.
இந்த திருவிழா இத்தனை வருடமா இந்த அளவுக்கு சிறப்பாக நடைபெறுதா? இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொதுமக்களும்
இதுதான் எங்கள் ஊர் அங்காள பரமேஸ்வரி. இந்த அம்மா தான் அரக்கோணத்தை ஆட்டி படைக்கிறாங்க. எங்கள் ஊரில் வந்து நிறைய பேர் வேஷம் போடுவாங்க. அதில் சில பேர் சாந்தமாக இருப்பாங்க, சில பேர் நல்லா ஆக்ரோஷமாக இருப்பாங்க. எங்கள் ஊரில் வந்து வேஷம் போடுவாங்க. கார், ஆட்டோ அதெல்லாம் ஊக்கு போட்டு வலிப்பாங்க, ஊக்கில் தொங்குவாங்க, தீச்சட்டி எடுப்பாங்க, அலகு குத்துவாங்க. இதெல்லாம் தான் எங்கள் ஊர் மயான கொள்ளையோட வேண்டுதல். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வேண்டியிருப்பீங்க உங்கள் ஆசைகள் எல்லாம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம லாங் வீடியோஸ்க்கெலாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Bye guys.